முதல்ல கண்டித்தல் அப்படின்னு ஒரு வார்த்தை, தண்டித்தல்னு ஒரு வார்த்தை, புண்படுத்துதல்னு ஒரு வார்த்தை, அப்புறம் அவமானப்படுத்துதல். இந்த மாதிரி நாலு விதமாக நாம் வந்து குழந்தைகளை கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்ணுறோம். இது சரியா? இதில் ஒன்று ஒன்று என்ன அர்த்தத்தில் நம்ம பிரயோஜனப்படுத்துகிறோம் இல்லை பிரயோகிக்கிறோம் அப்படின்றத நாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இப்போ புண்படுத்துறது நிறைய செய்கிறோம். நாம் குழந்தைகளையோ எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா புண்படுத்துகிற மாதிரி, நல்லா தைக்கிற மாதிரி, புண்படுத்துறேன்னா ஹர்ட் பண்ணுறது, நல்லா சுரீர்னு உரைக்கிற மாதிரி கேட்டால் தான் உனக்கு புரியுது, அப்போ தான் நீ செய்யாமல் இருக்கிற அப்படின்னு சொல்லி நம்ம செய்கிறோம். இந்த புண்படுத்துதல் சரிதானா? இப்போ ஒரு குழந்தை ஒரு தப்பு பண்ணுது, இல்லை வீட்டில் யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணுறாங்க, உடனே நம்ம என்ன பண்ணுறோம்? ஹர்ட் பண்ணுறோம். அவங்களுடைய உடலை மட்டும் ஹர்ட் பண்ணுறதில்ல, உணர்வுகளை ஹர்ட் பண்ணுறோம். உணர்வுகளை ஹர்ட் பண்ணுறதுனா என்ன பண்ணுதுன்னா புண்படுத்துகிற மாதிரி ஒரு காரியத்தை சொல்கிறது. நீங்கள் பார்க்கலாம், ரெண்டு குழந்தைங்க சண்டை போட்டுக்கும் போது ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கும் போது என்ன சொல்லி திட்டுவாங்க? அநேகமாக அந்த குழந்தைங்கிட்ட இருக்கிற குறைய சொல்லுவாங்க. இப்போ கருப்பாக இருக்கிறியா, கருப்பி அப்படின்னு சொல்கிறது. வெள்ளையா இருக்கிறியா, அதை வந்து வெள்ளையா இருக்கிற. குட்டையா இருக்கியா, குட்டையா இருக்கிற. உயரமா இருக்கிறியா, ஒல்லியா இருக்கிறியா, குண்டா இருக்கிறியா. அதாவது ஒரு தட்டை இருக்கிற ஒரு குறைய நாலு பேர் முன்னையில சொல்லும்போது புண்படுத்தப்படுறாங்க. வழக்கமாக நம்ம குழந்தைங்களை என்ன பண்றோம் அப்படின்னா புண்படுத்துறோம். புண்படுத்தும் போது அது வந்து காயமாயிடுது. உடல்ல காயமாச்சுன்னா ஆறி போயிடுது. அதே சமயத்துல உள்ளத்துல காயமாச்சுன்னா என்னாகும்? அந்த தழும்பு என்னைக்குமே ஆறாது. திருவள்ளுவர் சொன்ன மாதிரி அந்த காயன்றது என்னைக்குமே இருந்துகிட்டே இருக்கும். நிறைய பெற்றோர்கள் பார்க்கலாம், அந்த குழந்தைய ஒரு மாதிரி ஹர்ட் பண்ணிடுவாங்க, புண்படுத்திடுவாங்க. இந்த புண்படுத்துனோன்னு என்ன ஆகும்னா அது அந்த குழந்தைய உறுத்திக்கிட்டே இருந்து அப்போதைக்கு அவங்களுக்கு வந்து நிச்சயமா அந்த விளைவு வந்து நல்லபடியா இருக்கும். அதாவது இதை செய்யாத அப்படின்னா அந்த குழந்தை செய்யாம இருக்கும், இதை பண்ணு அப்படின்னா பண்ணும். ஏன்னா அந்த ஹர்ட்டுக்கு பயந்துக்கிட்டு அந்த புண்படுத்துற வலி இருக்கு பாருங்க, அது வந்து ரொம்ப மோசமானது, என்னைக்குமே மனசுல இருந்துகிட்டே இருக்கும்.
இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேனே. இப்போ ஒருத்தர் என்ன பண்ணிருக்கார், ஒரு ஆசிரியர் தன்னுடைய பையனையே படிக்கல அப்படின்னா அவனை வந்து உடனே புண்படுத்துகிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்கிறது. நீ இதுக்கு லாய்க்கு இல்லை, நீ இவ்வளோ மோசம், நாலு பேர் முன்னால் சொல்லுவேன். இந்த மாதிரி புண்படுத்தும் போது அவன் என்ன பண்ணுறான், அதுக்கு பயந்துக்கிட்டு படிக்க ஆரம்பிக்கிறான், அதுக்கு பயந்துக்கிட்டு மார்க் வாங்க ஆரம்பிக்கிறான். எதையாவது ஒன்று இந்த மாதிரி புண்படுத்தும் போது அவன் என்ன பண்ணுறான், அன்னைக்கு வந்து உடல் அளவில் அப்பாவோட சின்ன பையனாக இருக்கான், அம்மாவோட சின்ன பொண்ணாக இருக்கா. அதனால் அவன் என்ன பண்ணுறான், இதை தாங்கிக்கிட்டு வேற வழி இல்லாமல் பொறுத்துக்கிட்டு இருக்கிறான். அதே ஒரு வயசுக்கு வந்த பிறகு என்ன ஆகும், நீ என்ன அன்னைக்கு புண்படுத்தினல்ல, என் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும், அதை நீ கொஞ்சமாக நினச்சி பார்த்தியா? உனக்கு அந்த நாலு மார்க்கு தானே பெருசாக தோணுச்சு, நான் மார்க் வாங்கணும்னு சொல்லி நீ பெருமைப்படுறதுக்கு தானே இருந்த, உனக்கு அதானே பெருமையாக இருந்துச்சு, என் மனசு என்ன பாடுபட்டிருக்குன்னு நீ கொஞ்சமாவது நினச்சி பார்த்தியா அப்படின்னு அந்த குழந்தை நினச்சிக்கும். புண்படுத்துதல் வந்து நல்ல விளைவுகள். நல்ல விளைவுகள்னா நீங்க எதிர்பார்க்கிற ஒரு விளைவை அந்த சம்பவம் கொடுத்துரும். இப்போ மார்க் வாங்கலையா, எப்படியாவது மார்க் வாங்கிடும். ஓட மாட்டேன்தா ஓட ஆரம்பிக்கும். ஏதோ ஒரு காரியத்தை செய்கிறேன்னு சொல்றீங்களா, செய்யும். இன்னும் சில பேர் பார்க்கலாம், அந்த குறைய வச்சே அந்த குழந்தைய மிரட்டிக்கிட்டுலாம் இருப்பாங்க வேற. இந்த அளவுக்கு புண்படுத்தும் போது அந்த குழந்தை என்ன பண்ணும், தன்னுடைய செய்கைகளை மாற்ற ஆரம்பிக்குது. இதுல இன்னொரு ஒரு வினோதம் என்னன்னா, பெற்றோர்கள் இது அத்தனையும் நல்ல எண்ணத்துல தான் செய்யறாங்க. அதாவது குழந்தை இம்ப்ரூவ் ஆகணும், குழந்தை நிறைய மார்க் வாங்கணும், நாலு பேரால் பாராட்டப்படணும். ஆனா அந்த குழந்தைக்கும் ஒரு மனசு இருக்குது, அந்த மனசும் காயப்படுத்தப்படும், அந்த காயம் அந்த புள்ளைய கஷ்டப்படுத்தும் அப்படின்றத நாம உணரணும். அதாவது ஒரு குழந்தைய வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளேயோ அல்லது ஒரு தண்டனை கொடுக்கணும்னோ அல்லது ஒரு கட்டாயத்துக்குள்ளேயோ ஆளாக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்ன செய்யணும்னா கண்டிக்க தான் செய்யணுமே ஒழிய புண்படுத்தக்கூடாது. புண்படுத்தினா என்ன ஆகும்னா அது பாட்டுக்கு அது பாட்டுக்கு மனசுல இருந்துகிட்டே இருக்கும், வாழ்நாள் முழுக்க இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு பையன் வந்து இன்னைக்கு பெரிய வக்கீலாவே ஆயிட்டான். இருந்தும் அவங்க அப்பாவை நீ அன்னைக்கு என்ன இப்படி பண்ணல, நீ அன்னைக்கு இப்படி பண்ணல அப்படின்னு சொல்லி பார்க்கும் போதெல்லாம் ஆத்திரப்படுவான். இந்த ஆத்திரத்தை நான் எப்படி மறைக்கிறதுன்னு வைத்தியத்துக்கு வரான். காரணம் என்னன்னா அவர் புண்படுத்திருக்கிறாரு. ஹர்ட்டிங். நம்ம நம்மளே யாராவது புண்படுத்தினா எவ்வளவு கஷ்டமா இருக்குது. அந்த புண்படுத்துதல் நல்ல விளைவை ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்றாங்க. நீங்க இன்னும் பாத்தீங்கன்னா நிறைய பேப்பர்லாம் நீங்க படிக்கிறீங்க, இந்த மாதிரி என்னை புண்படுத்தினாரு, இந்த மாதிரி என்னை கஷ்டப்படுத்தினாரு, இந்த மாதிரி பண்ணாதான் பையன் படிப்பான், இப்படி பண்ணாதான் உரைக்கும். இந்த மாதிரி அன்றாட வாழ்க்கையில பாக்குறோம். நாம சொல்லணும், புரிய வைக்கணும், தெரியப்படுத்தணும், கண்டிக்கணும், ஆனா புண்படுத்தக்கூடாது. நீங்க புண்படுத்தாம வச்சு ஒரு குடும்பத்தை நடத்தி பாருங்க, அந்த குடும்பம் வந்து மிக மிக